ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஜூன் மாத வாக்குத்தத்த செய்தியின் மூலம் உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த மாதத்திற்கு கர்த்தர் நம்மளுக்கு தந்து பலப்படுத்துகின்ற திடப்படுத்துகின்ற வார்த்தை என்னவென்றால், எண்ணாகமத்தின் புத்தகம் 17வது அதிகாரம் 5வது வசனம்.
அப்பொழுது நான் தெரிந்து கொள்கிறவனுடைய கோல் துளிர்க்கும்.
தெரிந்து கொள்கிறவனுடைய கோல் துளிர்க்கும். அல்லேலூயா. நம்மளுடைய வாழ்க்கையில் அநேக காரியங்கள் இந்த மாதத்தில் துளிர்க்க போகிறது. ஏனென்றால் நீங்களும் நானும் தான் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறோம். நீங்களும் நானும் தான் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரமாக இருக்கிறோம். கடந்த மாதங்களில், கடந்த வருடங்களில் எந்தெந்த காரியம் துளிர்க்காது என்று முடிவு கட்டப்பட்டதோ, எந்தெந்த காரியம் துளிர்க்க வாய்ப்பே இல்லை என்று ஒரு முடிவு கட்டி அதை தள்ளிவிட்டோமோ, கர்த்தர் அந்த காரியத்தை பார்த்து சொல்கிறார், மகனே மகளே, உன்னுடைய காரியம் இந்த மாதத்தில் துளிர்க்கும் என்று. ஏனென்றால் இந்த ஆரோன் என்ற தேவ மனிதனுக்கு எதிராக அநேக முறுமுறுப்புகள் இருந்தன, அநேக கலகமான காரியங்கள் இருந்தன. இந்த முறுமுறுப்புக்கு தேவனாகிய கர்த்தர் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்க வேண்டும் என்று மோசேக்கு ஒரு ஆலோசனையை கொடுத்து, அந்த முறுமுறுத்தவர்களுடைய கோல்கள் 12 கோல்களை கொண்டு ஒரு சாட்சியின் கூடாரத்தில் வைக்கின்றனர். அந்த கூடாரத்தில் வைத்த பொழுது அந்த லேவி கோத்திரத்திற்கு ஆரோனுடைய பெயர் எழுதப்பட்ட கோல்கள் வைக்கின்றன. ஆனால் வைக்கும் பொழுது அந்த ஆரோனுடைய கோல்கள் மாத்திரம் துளிர்த்து இருந்தது. ஹல்லேலூயா. அந்த எண்ணாகமத்தின் புத்தகம் 17வது அதிகாரம் 8வது வசனத்தில் சொல்லப்படுகிறது,
மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்துக்குள் பிரவேசித்த போது, இதோ லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது.
மறுநாள் மோசே ஆரோனின் கோல் துளிர்த்து இருந்தது. இது பல வருடம், பல நாட்கள், பல மாதங்கள் கடந்து இந்த அற்புதம் நடக்கவில்லை. மறுநாளிலே இந்த அற்புதம் நடக்கிறது. ஆரோனின் கோல் துளிர்த்து இருந்தது. மீதமிருந்த கோள்கள் எல்லாம் இருந்தது இருந்த வண்ணமாகவே இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு கோல் துளிர்த்து இருக்கிறது, அது ஆரோனின் கோல் துளிர்த்து இருக்கிறது. அல்லேலூயா.
அது துளிர் விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது.
அது துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது. மற்ற கோள்கள் எல்லாம் அப்படியே தான் இருக்கின்றன. எந்த ஒரு மாற்றத்தையும் அந்த கோலில் காண முடியவில்லை. ஆனால் ஆரோனுடைய கோள்களில் மாத்திரம் மாற்றத்தை காண முடிகிறது. துளிர் விட்டிருக்கிறது, பூ பூத்து இருக்கிறது, வாதுமை கனியை கொடுத்திருக்கிறது. ஹல்லேலூயா. நம்மளுடைய வாழ்க்கையிலும் ஒருவேளை அந்த மீதம் இருந்த கோள்கள் இருந்ததை போல இத்தனை மாதங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த மாதத்தில் நம்முடைய வாழ்க்கை துளிரிட போகிறது. நம்மளுடைய வாழ்க்கை பூ பூக்க போகிறது. நம்மளுடைய வாழ்க்கை கனி கொடுக்க போகிறது. ஒருவேளை நம்மளுடைய வாழ்க்கை இதற்கு முன்பதாக துளிர்க்காமல் இருந்திருக்கலாம், பூ பூக்காமல் இருந்திருக்கலாம், கனியை கொடுக்காமல் இருந்திருக்கலாம். இதை பார்த்து நாமும் நம்மை சார்ந்தவர்களும் நம் குடும்பத்தினரும் நம்மை சுற்றி உள்ளவர்களும் முறுமுறுத்திருக்கலாம். ஆனால் இந்த முறுமுறுப்புக்கு எல்லாவற்றிற்கும் கர்த்தர் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கிற மாதம் இந்த மாதம். ஆரோனின் முறுமுறுப்புக்கு, ஆரோனுக்கு எதிராக முறுமுறுக்கப்பட்ட காரியத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் வண்ணமாக ஆரோனுடைய கோல் துளிர்த்தது. அல்லேலூயா. அப்ப இந்த மாதத்தில் எந்த காரியம் பட்டு போய் இருக்கிறது? என் சரீரத்தில் உள்ள காரியம் பட்டு போயிருக்கிறது, என் கற்பத்தின் காரியம் பட்டு போயிருக்கிறது, என் தொழில் காரியம் பட்டு போயிருக்கிறது, என்னுடைய நன்மையின் காரியங்கள் பட்டு போயிருக்கிறது, பட்டு போன காரியங்கள் இத்தனை மாதங்கள் பட்டு போயேதான் இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கலாம். இது நிமித்தம், இந்த பட்டு போன வாழ்க்கையின் நிமித்தம் என்னை சுற்றி உள்ளவர்கள் முறுமுறுத்து கொண்டிருக்கிறார்கள், ஏளனமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், தேவையற்ற வார்த்தையை எனக்கு எதிராக முறுமுறுத்தார்கள் என்று நீங்கள் எண்ணி கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த மாதம் உங்கள் முறுமுறுப்புக்கு, உங்களை சுற்றி உள்ள உங்களுக்கு எதிராக முறுமுறுக்கப்பட்ட காரியத்திற்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைய போகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆரோனுக்கு எதிராக முறுமுறுத்தவர்களுக்கு கர்த்தர் ஆரோனின் கோலை துளிர்க்க பண்ணியது போல நம்மளுடைய வாழ்க்கையையும் துளிர்க்க பண்ணி எண்ணற்ற வார்த்தைகளை ஏளனமாக பேசியவர்களுக்கு எதிராக கர்த்தர் ஒரு முற்றுப்புள்ளியை வைக்கிற மாதம். இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையிலையும் எந்த காரியம் பட்டு போய் இருக்கிறது என்று நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். கவலைப்பட்ட காரியத்திலிருந்து பட்டு போய் இருக்கலாம், இனி துளிர்க்காது என்று எண்ணி இருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், மகனே மகளே, துளிர்விட போகிறது. துளிர்விட போகிறது என்றால் அந்த நன்மை ஆரம்பமாக போகிறது. அந்த நன்மை ஆரம்பமாகிவிட்டால் பூ பூக்க ஆரம்பித்து விடும். பூ பூக்க ஆரம்பித்து விட்டால் கனி கொடுக்க ஆரம்பித்து விடும். கனி கொடுத்தால் அதன் பலனை நீங்களும் நானும் அனுபவிக்க போகிறோம். அல்லேலூயா. அப்ப ஆரோனுடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்த தேவன், மோசேயுடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்த தேவன், உங்களுடைய வாழ்க்கையிலையும் நான் எங்களுடைய வாழ்க்கையிலையும் அவர் அற்புதம் செய்ய வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். எந்த காரியம் பட்டு போய்விட்டது, இனி துளிர்க்காது என்று சந்தேகத்தோடு இருக்கிறீர்களோ, நீங்கள் அவரை நம்பும் பொழுது அந்த காரியம் துளிர்க்கும். நாம் ஜெபிப்போம். ஏசப்பா, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆரோனின் தேவன் எங்களுடைய தேவனாய் இருக்கிறீர். ஆரோனுக்கு அற்புதம் செய்தவர் எங்களுக்கும் அற்புதம் செய்யுங்கப்பா. ஆரோனுடைய கோலை துளிர்க்க பண்ணுனீங்க. எங்களுடைய வாழ்க்கையில எங்க சரீரம், மீதமுள்ள காரியங்கள், தொழில் காரியங்கள், எந்த நன்மையின் காரியங்கள் துளிர் விடாமல் இருக்கிறதோ அது துளிர்க்க போகிறது, அது பூ பூக்க போகிறது, அது கனி கொடுக்க போகிறது என்று சொல்லி இந்த மாதம் எங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி ஆண்டவரே. துளிர்க்க பண்ணுவதற்காக நன்றி. துளிர் விட்டு விட்டாலே அது ஆரம்பமாகிவிட்டது என்று தான் பார்த்தோம்.
துளிர் விட்டு எங்களுடைய வாழ்க்கையில் பலனை காணப்போறதுக்காக நன்றி. எங்க வாழ்க்கை பட்டு போய் கிடக்கிறது நிமித்தம் உலகம் எங்களை ஏளனமாக பேசியிருக்கலாம், எத்தனையோ வார்த்தைகளை நாங்கள் கேட்டு இருக்கலாம். ஆனால் மோசேக்கு எதிராக, ஆரோனுக்கு எதிராக முறுமுறுத்த வார்த்தைகளுக்கு நீங்க துளிர்க்க பண்ணி ஒரு முற்றுப்புள்ளியை வைத்தது போல எங்க வாழ்க்கையையும் இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்களுடைய வாழ்க்கையையும் துளிர்க்க பண்ணி நீங்க ஒரு அற்புதத்தை செய்வதற்காக நன்றி. துளிர் விட நீங்க தெரிந்து கொள்ளப்பட்ட அவர்களுடைய வாழ்க்கை துளிர்க்க போகிறது. நீங்க தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரங்களுடைய வாழ்க்கை துளிர்க்க போகிறது. ஊழியத்தின் பாதைகள் துளிர்த்து அது பூ பூத்து அது கனி கொடுக்க போறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொருவரையும் மனதார ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.